சண்முகனே சடாட்சனே என் வாக்கும் நினைவிலும் நின்று காக்க ஓம் ஐங்கிரீம் வேல்காக சுவாகா. இப்பொழுது நம்முடைய முனிவர் தன் மக்களுக்கு தவத்தின் சிறப்பை சொன்னார், தவத்தின் உரிமையை சொன்னார். அது மட்டும் இல்லாமல் சில முனிவர்களின் வாழ்க்கை வரலாறுகளை எடுத்துக்காட்டா சொல்றார். இப்ப குச்சக முனிவர் அப்படின்னு ஒரு முனிவரை பற்றி சொல்றார். அவர் தவத்தினது சிறப்பு என்ன, எப்படி தவத்தால் மேன்மை பெற்றார் என்பதை நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த உலகிலே புகழுக்குரிய அந்தணர்களின் தலைவராக குச்சகன் என்னும் பெயருடைய ஒரு குல ஒரு முனிவர் இருந்தார். அவருடைய இடம் கொடிகள் கட்டப்பட்டது, மதில்கள் சூழ்ந்த கடகம் என்னும் நகரிலே வாழ்ந்தார். ஒரு ஊர் வந்து கடகம், அந்த நகர் பெரிய கட்டணம் கட்டப்பட்டது, மதில் இருந்தது, கொடிகள் இருந்தது. கடகம் என்ற ஊரிலே வாழ்ந்தார். அவர் விடத்தினை உள்ளேயும் வெளியே அமிர்தம் போன்ற தோற்றமும் உடைய பெண்களின் கூர்மையான வேலாகிய கண்கள் மனதை குத்தினாலும் காமமயக்கம் அடையாத தடுப்பதற்கு அரிய தவ ஒழுக்கம் உடையவராய் வாழ்ந்தார். ஆக தவ ஒழுக்கத்திலே காமமயக்கமே அடையாதவராக வாழ்ந்தார் என்று சொல்கிறார். நச்சகமாமிர்த மன்ன நங்கைய நாட்ட வைவே. அமிர்தம் மாதிரி பெண்கள் வந்தாலும் கூட அதை பார்க்க மாட்டார். தைச்சகமயக்கல் செய்யா தடுப்பரும் தவத்தின் மிக்கான், தவத்திலே சிறந்தவர். இச்சகம் புகழ் இந்த இரு பிறப்பால கோமான் உச்சகன் என்னும் பேரோன் கொடிமதில் கடகம் வாழ்வோம். கடகம் என்று சொல்லக்கூடிய நகரத்திலே வாழ்வோன் கொச்சகன், அவன் அந்தணர் குலத்தை சார்ந்தவன். அந்த கொச்சக முனிவருக்கு ஒரு மகன் இருந்தான். அவர் அரிய வேதங்களை ஓதும் நாவன்மை உடையவர், கௌச்சிகன் என்னும் பெயரை உடையவர். அவர் சிறிதும் கரை காண இயலாத பிறவிக்கடலை கடக்கும் வழியாக பரம்பொருளாகிய சிவபெருமானை துதித்தார், தவம் செய்தார். ஒரு குளிர்ந்த நீருள்ள குளத்தை தவம் செய்வதற்காக சென்றார். அந்த குளத்தின் ஒரு பக்கத்திலே ஆதீண்டு குற்றி என்னும் கல் போல அசைவில்லாமல் சுவாசத்தினை தவிர்த்து உலகமெல்லாம் மயக்கத்தன்மை உடையது என்று நினைத்து அழியாத பேரின்ப கடலில் மூழ்கி சிவபெருமானின் திருவைந்து எழுத்து மந்திரத்தையும் அவருடைய சிறப்புகளையும் நினைத்து தவம் புரிந்தார் அந்த குச்சக முனிவரின் மகன்.
பித்தென உன்னி மாயா பேரின்ப அலக்கர் மூழ்கி நித்தன் கையெழுத்தும் அண்ணா நிலைமையும் நினைந்து நோற்றான் என்று அழகாக சொல்லுவார். சித்திரம் போன்று முழுமையும் பேசாத நிலையில் தூக்கம் இல்லாமல் சலனமின்றி தவத்தை மேற்கொண்டுள்ள தருணத்தில் பெரிய மான்கள்லாம் காட்டு பசுக்கள் முதலான விலங்குகள் எல்லாம் தம்முடைய உடல் தினவினை பூட்டிக்கொள்ள அவருடைய உடலிலே தேய்த்து சென்றன. இந்த காட்டிலே இருக்கக்கூடிய பசுக்கள் மான்கள் எல்லாம் வந்து தினவெடுக்கும். இவர் தவம் பண்ணி இருக்கும்போது அவர் உடம்புல தேய்ச்சிட்டு தினவை தீர்த்துக்கிட்டு போவோமா. மேவிய விலங்கு தத்தம் மெய்ய கண்டூயம் யாவும் போவது கருதி அண்ணான் புறத்திடை உரைத்து போமான். பார்க்கிற அந்த மிருகங்கள் எல்லாம் தினவை தீர்ப்பதற்காக இவர் உடலிலே தேய்த்து விட்டு செல்லுமா. இப்படி கௌச்சிக முனிவர் இவ்வாறு விலங்குகள் எல்லாம் தம் உடலின் மேல் உராய்த்து கொண்டு சென்ற பொழுதும் அதனை சிறிதும் உணரவில்லை. அந்த குச்சிக மணி அதாவது குச்சிக முனிவனின் மகன் கௌச்சிக முனிவன் ஒப்பற்ற நிலையில் தவம் மேற்கொண்டார். திருமால் பார்த்தார். விரைவில் ஆய்ந்து முப்புறங்களையும் எரித்து அழித்த சிவபெருமானின் திருவருள்தான் இந்த செயல் என கூறி தேவரெல்லாம் சூழ விண்ணிலே அப்படின்னார். முப்பூரம் சீதைய மேனால் முனிந்தவன் அருள் இது என்னும் செப்பினன் இமையோர் சூழ சேனிடை திருமால் சேர்ந்தார். கௌச்சிக முனிவரிடத்திலே நேரா வந்து பார்த்தார். கடுமையான கடுந்தவம் புரியும் முனிவரின் தவத்தினை கண்டு வியப்படைந்தார். அவரை புகழ்ந்தார். அவர் முன் சென்று திருமால் அவருடைய உடலினை தன் அழகிய மலர் போன்ற கைகளால் தடவி மலை போல் அசையாது தவம் புரிய முனிவரே, மிருக கண்டூயன் என்னும் பொருள் பொதிந்த பெயரை உனக்கு நான் சூட்டுகிறேன் என்று பெருமாளே வந்து கௌச்சிக முனிவருக்கு சொன்னார். வெற்புயன முனிவனின் பேர் மிருக கண்டூயன் என்ன சொற்பயில் நாமம் சாத்த எழுந்து கை தொழுது நின்றார். கருடனை வாகனமாக கொண்ட திருமால் தன்னை வணங்கி எழுந்த கௌச்சிக முனிவரை நோக்கி தூய்மையான பிறைச்சந்திரனை தம் சடைமுடியில் சூடிய சிவபெருமானின் கருணையை முழுமையாக உன்னிடம் பொருந்துகிறது. முற்பிறவியிலே செய்த குற்றங்கள் யாவும் நீங்கு என்று அன்புடன் திருவருள்மொழி பகர்ந்து தன் பரிவாரங்களுடன் விரைவிலே மறைந்தள்ளினார் சுவாமி திருமால். தொழுது எழு முனியை நோக்கி தூமதி சென்னியோந்தன் முழுது சொல்லி என்ன பரிவு செய்து வானோர். அவருக்கு அருளை தந்தார். வானோர் குழுவான ஊதி கொம் என மறைந்து போனார். உடனே கும்மன்ன விரைவாக சென்றார். இப்ப குச்சிக முனிவரின் தவ ஆற்றலை போற்றுகிறார். திருமால் மறைந்து சென்ற பின்பு முனிவர்களில் மேன்மையானவராகிய மிருககண்டூயர் முப்புறத்தை எரித்து அழித்து மூன்று கண்களுடைய சிவபெருமானின் திருவருளால் மிக விரைந்து சென்றார். தன் தந்தையாகிய குச்சக முனிவன் சென்று அவருடைய திருவடிகளை முறைப்படி வணங்கினார். தந்தையாரும் அவரை கண்டார். உள்ளம் மகிழ்ந்து தன் கைகளால் எடுத்து அணைத்துக் கொண்டார். ஏன்னா தன் மகனுக்கு மிருக கண்டூயன் என்ற பெயரை திருமாலே வழங்கியிருக்கார். இதோட ஒரு தந்தைக்கு என்ன புகழ் இருக்க வேண்டும்? தன் மகனை திருமாலே வந்து பார்த்து ஆசீர்வதித்திருக்கிறார் என்று சொன்னால் ஒரு தந்தைக்கு பெரிய மகிழ்ச்சி தான். போன பின் முனிவர் மேலோன் புறநெறிபடுத்த முக்கண் வானவன் அருளினாலே வல்விரைந்து ஏகித்தாதை ஆனவன் முன்னரீதி அடிமுறை வணங்க நான் தானுலம் மகிழ்ந்து கண்டாங்கு எடுத்தனன் தழுவி கொண்டான். தன் மகனை எடுத்து கொண்டான். தவம் செய்யும் போது நடந்த நிகழ்வுகளை எல்லாம் சொல்லுப்பான் என்று தந்தை கேட்டார். இப்போ மகன் மகிழ்ச்சியோடு சொல்லுகிறார், அப்பா, தவத்தீடை உற்ற தன்மை மொழிகளை தனையந்தானும் உவப்புரு தாதை ஏற்ற உள்ளவாறு உரைத்தனோடும். மகிழ்ச்சியா சொன்னான். நீ வப்பூரும் வகைமிக்கு நின் குலத்தவர்கள் போல் எவர்க்கு உலது இணைய நோன்மை அது நிற்கு அரியது ஒன்றே. வா, நம்ம குலத்திலே இந்த மாதிரி யாருக்காவது ஒரு சிறப்பு கிடைச்சிருக்குமான்னா வாய்ப்பே கிடையாது. அதனால உன்னை போன்ற தவ ஆற்றல் உடையவர் யார் இருக்கிறார்கள், உனக்கு அரியது என ஒன்று இருக்கிறதா என்று தன் மகனை பார்த்து புகழ்ந்தார் சுவாமி. ஐயனே, மண்ணுலகத்தில் உள்ளவர்களிலும் பெண்ணுலகத்தில் உள்ளவர்களிலும் இன்பத்தை அனுபவிக்கின்ற சொர்க்க லோகத்திலே உள்ளவர்களிலும் பிற உலகங்களில் உள்ள எல்லோர்களிலும் உனக்கு சமமாக சொல்லக்கூடிய முனிவர்கள் வேறு யாரும் கிடையாது. உன் தவத்தின் சிறப்பை கருமை நிற கழுத்துடைய என் தந்தையாகிய சிவபெருமானை தவிர வேறு எவரும் அறிய முடியுமா? ஆருளார் விசும்பின் பாலார் பயனுகர் துறக்கம் என்னும் உருளார் அல்லா ஏனை உலகுரு முனிவர் தம்மில், உலகத்திலே இருக்கிற முனிவர் தம்மில் ஆருளார் நின்னை ஒப்பா, உனக்கு ஈக்குவலா யாரும் இல்லப்பா. ஐயே நீ புரிந்த நோன்மை காருளார் கண்டத்து எந்தை அன்றி மற்ற எவரே காண்பார்.
சிவபெருமானை தவிர வேறு யார் இதெல்லாம் செய்ய முடியும் பார்க்க. இப்படியெல்லாம் புகழ்ந்தவுடன் தந்தையாகிய அந்த குச்சக முனிவன் சிறப்புக்குரிய தன் மகனாகிய கௌச்சிக முனிவனிடம் வேறொரு எண்ணம் மனதில் தோன்றியதால் தன் மறைவில் தோன்றும் ஒரு மகனால் பின்னால் யமனை வெல்லுதலும் முன்வினை பயன் நீக்கவும் சிவபெருமானின் திருவருளால் உண்டு என்பதனை தெரிவித்தார். அவர் சொல்றார், அப்பா நம்ம மரபுல ஒரு பையன் தோன்றி சிவபெருமான் அருளினாலே யமனையும் வெல்லக்கூடிய ஆற்றல் வரும் என்று சொல்றார். மனப்படும் ஒரு சேய் பின்னால் மரளியை கடக்கும் கூற்றால் வினை பகை இயல்பு நீக்கும் விமலனது அருளால் வேறோர் நினைப்பது வரலும் தாதை நெடுமகற்கு உரைக்கல் உற்றா. ஐயனே, உனக்கு நான் செல்ல சொல்ல வேண்டியது ஒன்று இருக்கிறது, அதை கேளு. வேதங்கள் முதலான நூல்களில் முன்னாளில் அளவிட முடியாத அளவில் கூறப்பட்ட கருத்துக்கள் யாவும் தள்ளத்தக்கது தன்மை உடையன அல்ல. வேதத்தில் சொல்வது எதுவுமே நம்ம தவிர்க்க முடியாது. நல்ல ஒழுக்கமுடைய அந்தணர்களால் ஏற்றுக்கொள்ள வந்தால் ஆகும் நாபெரும். அதனால் நினைப்பதற்கு அரிய பிரம்மச்சரிய நெறியில் ஒழுகுதல், இல்லற வாழ்வில் வாழ்தல், காட்டிற்கு சென்று தவம் செய்தல், இறுதியாக பெருந்தவம் புரிந்து துறவு நெறியில் வாழ்தல் ஆகிய நான்கு ஆசிரம நெறிகளுள் முதலாவதான பிரம்மச்சரிய நெறியில் இந்நாள் வரை ஒழுகினாய். உனக்கு அதனை பற்றி நான் சொல்ல வேண்டுமோ? நீ அதனை நன்கு அறிவாய். அதனால நீ பிரம்மச்சரியத்தை நன்றாக கடைபிடித்து விட்டாய், அதை பத்தி நான் உனக்கு இந்த சொல்ல வேண்டியது இல்லை அப்படின்னு சொன்னாரு. அதற்கு அடுத்ததாக இப்போ மகன் கிட்ட ஒரு அடுத்த கேள்வி வைக்கிறார். அப்பா, முனிவர் வாழ்க்கை நெறிகள் நான்கிலும் பின்னால் உள்ள இரண்டும் வானப்பிரத்தம் சந்நியாசம் பின்னர் கடைபிடிக்கப்படும். அதனால் அவற்றை பற்றி இப்போது பேச வேண்டாம். முதலாவதாக பிரம்மச்சரிய நெறியில் வாழ்ந்து அதில் நீ நிறைவு பெற்று விட்டாய். இடையிலே உள்ள கிரகத்தின் என்னும் இல்லற நெறியினை இப்போது நீ தொடங்க வேண்டும் என்று குச்சக முனிவர் மாண்டுக முனிவர் தன்னுடைய மகனுக்கு சொல்கிறார். மன தூய்மை உடையவனே இல்லற நெறியில் ஒழுக அதனை மேற்கொள்வாயாக என்று சொன்னார். சொன்னதோர் கடனி ஞான்று தொடங்கிய வேண்டும் தூயோய் அன்னதன் நிலைமை தன்னை ஆற்றினை கோடி என்றார். குச்சக முனிவர் இப்படி சொன்ன உடனே அவர் மகனாகிய கௌச்சிக முனிவர், என் தந்தையார் எனக்கு இப்பொழுது நல்லதொரு உறுதி உறுதி பொருளை கூறினார் என்று மனதில் நினைத்து புன்முறுவல் செய்தார். வினை தொடர்பு அற்ற தவநெறி மேற்கொண்ட நீங்களும் மகனாகிய எனக்கு இதனை இயம்புதல் முறையாகுமா சுவாமி? அப்பா, தவநெறி மேற்கொண்டு நீங்களும் மகனாகி எனக்கு இதை சொல்லலாமா? மனமுற ஒருவர் செய்து மதலையாம் ஒருவர்க்கு ஈது வினையறு தவத்தின் மீறும் விளம்புதல் மரபோ என்றார். அறியாமையை அழியும் பிறவிக்கடலை நீந்தவும் உரிய மெய்ஞான நூல்களை ஓதி உணர்ந்த அறிவுடையவன் ஆதலினாலே அன்பு மகனாகிய கௌசிகன் என்னும் பெயருடையவர் தன் தந்தைக்கு சில கருத்துக்களை எல்லாம் சொன்னார். அப்பா, முன்பே என்னிடம் பொருந்தியுள்ள பாசம் என்னும் இருளை அகற்ற வேண்டி நான் மேலும் ஒரு இருளால் சூழப்படுவேன். அதனால் தனக்கு யாரும் ஒப்பில்லாத சிவபெருமானை எவ்வாறு அடைய முடியும்? நான் துன்பம் என்னும் கடலில் ஆழ்ந்து வருந்துவேன் அல்லவா என்று சொன்னார். தன்னிகரில் நீ சந்தனை எவ்வாறு இதுவன் யான் இன்னல் ஏனோ ஆழி இடைப்பட்டு உழைவேனே. தந்தை, வலிமையில்லாத முடவன் ஒருவன் தன் கைகள் இரண்டையும் பற்றுக்கோடாக கொண்டு தவழ்ந்து செல்வான். அந்த கைகளுக்கும் கடுமையான நோய் வந்து வந்துவிட்டால் அவனால் இடம்பெயர முடியுமா? நானும் அவன் போல் இல்லற வாழ்வால் வருந்துவேன் அல்லவா என்று தந்தையிடம் சொல்லுகிறார். மொய்யானது இல்லா முடவன் ஒருவன் தனது கையானவை இரண்டும் கந்தா தவள் தருவான். ஐயா அதற்கும் அரும்பினி ஒன்று எய்திய காள் உய்யானே யானும் புலம்போல் தளர்வேனோ. பார்த்து நடக்கலான்னு பார்த்தா அந்த கையும் போயிட்டா என்ன பண்ணுவோம்? அதுபோல நீ இல்வாழ்க்கை போய் ஈடுபடுறான்னு சொல்லி நியாயமா அப்பா சொல்கிறார். வலிமை பெறுதலுக்காகவே முயன்று தவத்தினை மேற்கொள்வதை தவிர பொய் பொருந்திய இல்லற நெறியினை மேற்கொண்டு இருவினை பயனும் போக்குவது எப்படி? உடலிலே படிந்த புழுதியினை போக்க மிகுதியான நீர் இருக்கின்ற பொழுது சேருடைய சிறிதளவு நீரில் நீராடல் போன்ற செயல் நியாயமா கேட்டார். மண்ணுலகிலே உள்ள அளவில்லாத பெரும் பாவங்களையெல்லாம் பெண்களின் வடிவத்தில் பிரம்மன் படைத்திருக்கிறார். பெருமைக்குரிய தந்தையே, அதனை நீர் அறிவீர். அந்த பெண்ணை மனத்தில் நினைத்தாலே உண்டாகும் பாவங்கள் இனி உண்டாகும் பிறவிகள் எல்லாம் நீங்குமா? மண்ணுலகில் உள்ள வரம்பில் பெரும் பாவத்தை பெண் உருவமாக பிரம்மன் படைத்தனன். அண்ணல் அது உணதி அன்னவரை சிந்தைதனில் என்ன வரும் பாவம் எழுமையினும் நீங்குவதோ. ஐம்பொறிகளின் மூலம் உண்டாகின்ற ஐம்புல உணர்வுகளை உடைய ஐம்பூதங்களால் ஆகிய உடல் தமக்கு ஒரு உதவி வேண்டும் என்று வருந்தி இருக்கிறது. அதனால் வருந்துகின்ற இழிவுடனாகிய நான் பெண்டிர் என்னும் பேய் வந்து என்னை பிடித்து கொண்டால் எப்படி வாழ்வேன்? துன்பம் வராதா? ஆதர் எனும் கணமும் வந்து என்னை பற்றிய கால் ஏது செய்கேன் அந்தோ எனக்கே வருமே.
பெண்களை விரும்புகின்ற விருப்பத்தால் உலக வாழ்வில் பலகாலமும் துன்பமே உண்டு. இந்த உலக வாழ்வு கடந்தபின் நரகம் என்னும் பெரும் பாதளத்தில் வீழச் செய்யும். ஆதலால் எப்பொழுதுதான் ஆண்களுக்கு இன்பம் உண்டாகும். பண்ணாலும் பாரில் வருவரலின் மூழ்குவிக்கும், பின்னால் நிறைய பெரும் வீலத்தின் ஊடுவிக்கும், என்னாலில் அடகையோர்க்கு இன்பம் பயத்திடுமோ, மின்னார்கள் தம்மை விளைவுற்ற வேட்கையதே. துன்பத்தை அனுபவிக்க வேண்டியவர்கள் வினை தொடர்பு உடைமையால் இன்பத்தை அனுபவிப்பவர்கள் போல பெண்களிடத்தில் அகப்பட்டு கொண்டார். தாயானது நாயானது தன் பல் மிகவும் ஆடுகின்ற பொழுது தசையில்லாத எலும்பை கடித்தால் அதனால் மிகுதியான சுவையை பெற முடியுமா அப்பா? அதுபோல இன்பம் நுகர்வார் போல் ஏந்திழையார் கண்பட்டோர் தன்பல் மிக நடுங்க ஞாலி தசையில்லாம் என்பு கரித்திட்டால் இருஞ்சுவையும் பெற்றிடுமோ. மைதீட்டப்பட்ட கூர்மையான வேல் போன்ற கண்களை உடைய பெண்டிரின் கொண்ட மிகுதியான ஆசை ஒருவர் மனத்திலே புகுந்தால் அது நீங்கும் தன்மை வருமா? உயிரை போக்காது எப்பொழுதும் உயிரையே வருத்தும். அதனால் உயிரை போக்கக்கூடிய விடம்தான் இனிமையானது, அது எந்த காலமும் உயிரை வருத்தாது என்று சொல்லி அந்த பெண்டிரின் மேல் கொண்ட மிகுதியான ஆசை மனதில் புகுந்தால் நீங்காதப்பா, உனக்கு தெரியாதப்பா, உயிரை வருத்தும். உயிரை போக்கக்கூடிய விடம்தான் அதைவிட இனிமையானது என்று சொல்கிறார். எங்கள் புரியாது உயிரை என்னாலும் இந்திடுமாள் நஞ்சம் இனிது அம்மாவோ நாளும் நலியாதே. அப்படி வாக்குவாதம் வந்து கொண்டே இருக்கிறது. தேன் பொருந்திய கூந்தலும் கனமான காதனை உடைய பெண்டிரின் மனதில் எண்ணப்படும் எண்ணங்கள் கணிக்கும் தன்மை உடையனவே. விளக்குவதற்கு அரிய நிலையில் அவர்களுடன் பல நாள் பழகினாலும் தம் உள்ளத்தில் பொருந்திய தெய்வத்தினாலும் அவர்களின் இயல்பினை உணர்வது அறிய முடியாது. என்னதான் தெய்வத்தினாலே இருந்தாலும் கூட அவர் இயல்பை உணர முடியாது. அல்லற்கு அரிதாகி தம்மோடு பல்நாள் பழகி உள்ளுற்ற தேவும் உணர்தற்கு அரிது அன்றோ. சொல்லுதல் ஒன்று, மனதிலே நினைப்பது ஒன்று, செய்யும் செயல் ஒன்று. இப்படி அறியாமையை நிலையாக மேற்கொண்டு பெரிய பாவங்களை செய்பவர்களே பெண்களின் வலையில் அகப்பட்டு மயங்குகின்றார்கள். மேலும் இறத்தல் பிறத்தல் ஆகிய இரு சூழல்களால் உள்ளம் தடுமாற்றமும் அடைகின்றனர் என்று சொல்கிறார். மாதர் வலைப்பட்டு மயக்கு உற்றார் அல்லரும் சாதல் பிறத்தல் தடுமாறுகின்றாரே.
அந்த முறையிலே உலகில் நல்ல கற்புடைய பெண்களே இல்லையோ என்று பகுத்து பார்ப்போம் என்றால் தலைவனாகிய தங்கள் கணவன் குணத்தினை தவறாமல் கடைபிடிக்கும் தேன் போன்று இனிய சொற்களை பேசும் பெண்டிரும் சில பேர் இருக்கிறார். ஆனால் பெண்கள் எல்லோரையும் நான் தவறாக சொல்ல முடியாது. இனிய குணத்தை உடைய பெண்களும் இருக்கிறார்கள். கோனான தங்கள் கொழுநனியல் வழுவா தேனார் மொழியாரும் உண்டு சிலர் தாமே. காற்றிடையே ஒரு தீப்பொறியினை செலுத்தினால் அது தொகுப்பான சுடராகி மிகுந்த நெருப்புடையதாய் பற்றும். அது கூடிய பற்றக்கூடிய இடமில்லாத பல இடங்களிலும் சென்று பற்றுதல் போன்று இந்த உலகில் ஒரு பெண்ணை தழுவ விரும்புகிற தன் ஒரு பெண்ணை நாம் தழுவிட்டால் எப்படி நெருப்பு பற்றுமோ அந்த மாதிரி அந்த காமம் பற்றுதல் செல்லாத பலவீனம் போய் பற்றிடுமால் அற்று எனலாம் இங்கோர் அறிவை முயங்கு ஆதாரமே. சந்திரனுக்கு முற்றிலும் ஒப்புமையாகி அழகிய முகமும் பசுமையான வளையல்களை தம் கையிலே அணிந்து உள்ள பெண்கள் பல பக்கத்தில் சூழ்ந்திருந்த நிலையிலும் வேல் போன்று கூர்மையான கண்களை உடைய கௌதம முனிவரின் மனைவியாகிய அகலை என்பால் கொண்ட ஆசையால் இந்திரனுக்கு நீங்காத பழி உண்டாயிற்றே, உங்களுக்கு தெரியாதா சுவாமி? குந்தம் ஒத்த நாட்டத்து கோதுமானார் பண்ணினால் இந்திரருக்கு நீங்காயிடர் பழிப்பு ஒன்று எய்தியதே. இப்படி எல்லாம் கேட்கிறார். வளைந்த பிறைச்சந்திரன் போன்ற நெற்றினையுடைய பெண்டிர்களின் கூட்டத்திற்கெல்லாம் சிறந்த தலைவியாக தன்னால் படைக்கப்பட்ட மான் போன்ற மருண்ட முகமுடைய திலோத்தமையின் பார்வையால் முன்னொரு காலத்தில் தாமரை மலரில் இழந்த பிரம்மன் காமமயக்கம் கொண்டு நான்முகன் பேறு பெற்றான் என்று மேலோர் கூறுவர் என்பதை நான் அறியாததா சுவாமி? ஆமுக நோக்கி முன்னோர் மலரையன் மையல் எய்தி நான் முகனான் என்ப நாம் உணராதது அன்றோ. மற்றுமுள்ள முனிவர்களும் தேவர்களும் காம மயக்கத்தினால் அடைந்த செயல்களை எல்லாம் சொன்னாலும் அசைவற்றதாய் விளங்கும். அதை அப்படியே இருக்க நான் ஆராய்ந்து எடுத்த அணிகலன்களை யானவாயிழை மடந்தை கூட்டம் பெற்றிடும் ஒழுக்கம் தன்னை பேணலன் பிறப்பு நீ பே.
அணியத்தக்க அணிகலன்கள் அணிந்த மலை போன்ற வலிமையான தோள்களை உடைய இந்திரன் முதலான தேவர்களின் சிறப்பை வேண்டி தேவை. இல்வாழ்க்கை என்னும் கடுமையான சிறையிலும் அகப்பட்டு வருந்த மாட்டேன். சிறப்பு பொருந்தி ஐம்புலன் உணர்வுகளை அழிக்கும் மயக்கத்தை நீக்கி தவம் என்று சொல்லப்படும் நிறைந்த செல்வத்தை பெற்று வேடு வேற்று இன்பத்தை வேண்டி இருப்பேன் என்று கௌச்சியர் முனிவன் சொன்னான். இப்படி தந்தையை நோக்கி பெண் இல்வாழ்க்கையிலே சேர்ந்தால் தமக்கு மீண்டும் பிறப்பு வரும், வீடு பேறு அடைய முடியாது என்ற கருத்துக்களையும், ஒரு நாயானது எப்படி பால் இழந்தபோது சாப்பிட்டால் எப்படி இருக்குமோ அது போன்றும், அது மட்டும் இல்லாம நான்முகன் பேறு பெற்றது, காமத்தினால் இந்திரன் பட்ட துன்பம் எல்லாவற்றையும் சொல்லி இனிமேல் நான் இருக்க மாட்டேன். மாந்தகு போலத்தின் மாயும் மயக்கொரி தவம் என்று ஈண்டிய வெறுக்கை மேவி இன்பமுற்று இருப்பன் என்றார். இப்படியாக தன் தந்தைக்கு தான் உடன்படாத செய்தியை சொல்லி முடிக்கிறார். ஓம் சிவய சிவாவா சிவரூபி வாவா தெங்கிலே வா ஜெயங்கொல்ல பிரபஞ்சம் வாவா ஐயும் செய்யும் காமனையும் தான் என்ற ஈஸ்வரா வாவா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் நம சிவாய. சிவய சிவாவா சிவரூபி வாவா தெங்கிலி வா ஜெயங்கொல்ல பிரபஞ்சம் வாவா ஐயும் செய்யும் காமனையும் தான் என்ற ஈஸ்வரா வாவா.